விஷயங்கள், வழிபாடு சார்ந்த விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு ஆர்வங்கள் வந்து அதிகமாக இருக்கும். உங்க ஃபேமிலியில பார்க்கும்பொழுது அரசாங்க ஆதரவு கொண்டவர்கள், அரசியல் ஆதாயம் கொண்டவர்கள், அந்த மாதிரி அரசு சார்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மெடிக்கல் சார்ந்த செக்டார்ல இருக்கக்கூடியவங்க, நர்சிங் மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் சுய தொழில் சார்ந்த தொழில்களும் இவங்க செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே வந்து நீங்க இந்த பெயருடைய ஆரம்ப எழுத்தை சொல்லி வச்சே நம்ம வந்து இதெல்லாம் சொல்லிடலாம். சரி, நீங்க சொல்லலாம், இப்ப நீங்க சொன்ன ஆஸ்பெக்ட்லாம் ஒன்றும் என்னுடைய ஜாதகத்துல இல்லை அப்படின்னா இதுக்கு இன்னொரு ஆஸ்பெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய விதியன் மதியன், அதாவது உங்க பிறந்த தேதி வரும் இல்லையா, அது வந்து 1 19, அந்த ஒரு நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது 1 19, இன்னொன்று சூரியனுடைய நம்பர் வந்து பார்க்கும்பொழுது 10, இந்த ஒரு கனெக்டிவிட்டி வந்து வந்துடும் உங்களுக்கு. எனிஹவ் நீங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து சூரியனுடைய ஆதிக்கம் தான். நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னெல்லாம் நம்ம செய்யலாம். செய்யறது வந்து எப்பயுமே நான் சொல்லுவேன், சூரிய